பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை பார்க்காத மேடையும் இல்லை, சினிமா துறை பார்க்காத கலைஞர்களும் இல்லை. இந்த டீம் murmur அந்த மாதிரி வந்த ஒரு நேற்றுக்கு பிறந்த புது குழந்தையாக தான் நான் நினைக்கிறேன். இந்த மேடை ரொம்ப முக்கியமான மேடையாக நான் கருதுகிறேன். அது எதனாலன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நூறு வருஷம் இருக்கிற சினிமா காலகட்டத்தில் murmur டீம் டெஃபினட்டாக புதுசாக வந்த குழந்தை தான். இதுக்கு பத்திரிகை துறையிலேருந்தும் ஊடகத்துறையிலேருந்தும் உங்களோட மனமார்ந்த சப்போர்ட்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக கொடுத்துருக்கீங்க. அது உங்கள் கடமையை தாண்டி நீங்கள் இதில் உறுதியாக எங்கள் கூட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. அது உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய கோடான கோடி நன்றிகளை தெரிவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். மிகப்பெரிய நன்றி. இந்த டீம் சின்ன டீம் தான், ரொம்ப ரொம்ப சின்ன டீம். ஹேம்நாத்தோட டைரக்ஷனில் அவங்களோட விஷனில் ஆக்ட்ரஸாக பார்த்தீங்கன்னா ரிஷி, யுவிகா, சுகன்யா, தேவராஜ் இவங்க எல்லாரும் ஃபஸ்ட்டோட நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம சந்தித்தோம். ப்ரெஸ் மீட்டில் வந்து அவங்க யாருமே ப்ரெசென்ட் ஆகலை. அதுவே ஒரு புதுசாக இருந்துச்சு. அதுலேருந்து தொடங்கி இந்த படத்தோட ப்ரொமோஷனாக இருக்கட்டும், இந்த படத்தோட ப்ரெசன்டேஷனாக இருக்கட்டும், இந்த படத்தோட கதை கருவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து புதுசாக இருக்குது. தமிழ் சினிமாவுக்கு இது ஒரு பெரிய வரவேற்பு. உங்களோட பலத்த கரகோஷங்களும் உங்களோட என்கரேஜ்மெண்ட்டும் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் இந்த தருணத்தில். Big appreciation to all of you. இது கம்ப்ளீட் பேக் போனாக இருந்து சப்போர்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து எஸ்பிகே பிக்சர்ஸ் திரு பிரபாகரன் சார் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த விஷனை கொண்டு வந்து சேர்த்ததுக்கு வந்து இது ஒரு பெரிய, ஏன்னா டெஃபினட்டாக இது thanks giving மீட்டிங்கிறதுனால லிட்டில் மோர் எக்ஸ்டெண்டடாகவே சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் மட்டும் இல்லாமல் அவங்களோட ஆஃபீஸ் டீம், அவங்களோட staff, family members, extended family members, relatives, friends எல்லாருமே வந்து இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்து ஒரு ஒரு எல்லாருமே ஒன்றா இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. இந்த சின்ன டீமாக நம்ம பார்க்குறதா, இந்த சின்ன டீமில் இருக்கிற வலிமையை பார்க்குறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட ஸ்ட்ரென்த்து தான் இவங்களோட ஸ்ட்ரெ வலிமை. ஐ மீன் இவங்களோட ஸ்ட்ரென்த்து தான் இதனோட கம்ப்ளீட் சக்ஸஸ்க்கு உண்டான ஒரு கருவாக நான் பார்க்குறேன். இது இல்லாமல் இந்த தருணத்தில், இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு வாய்ப்பளித்த Dream Warrior Pictures S R Prakash Babu அண்ணா, எஸ்ஆர் பிரபு, அரவிந்த், கதிர், எங்களோட பொட்டென்ஷியல் ஸ்டுடியோஸ் தங்க பிரபாகரன் சார், தங்கமாம்சன்னு சொல்லுவோம், அவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்களோட டீமில் குறுகிய காலகட்டத்தில் குயிக்காக, அதாவது நீங்கள் கேள் நீங்கள் கேள்விப்பட்டது எல்லாம் உண்மை தான். நூறு ஸ்க்ரீனில் ஃபஸ்ட் இனிஷியலாக கிடைச்ச ஒரு வரவேற்பு தான் இந்த படம். இந்த படத்தோட வரவேற்பை இரண்டு நாள் மூணு நாளில் கண்டினியூஸாக நாங்களும் மூணு நாள் க three days like Friday, Saturday, Sunday கண்டினியூஸாக மிகப்பெரிய உழைப்பு எங்கள் டீமை அளித்தாங்க. எங்கள் டீம் சார்பில் பிரதீப், பிருத்வி, கணேஷ், பிரவீன், கல்யாண சுந்தரம் அண்ணா, தியாகராஜன் அண்ணா, முனியப்பன், கார்த்தி, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய நன்றியை நான் தெரிஞ்சுக்கணும் தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். உங்கள் சார்பில் உங்கள் உங்களோட இவங்க எல்லாத்தோட ஆதரவை தாண்டி எங்களுக்கு எக்ஸிபிட்டர்ஸ் சைட்லேருந்து மிகப்பெரிய சப்போர்ட்ஸ் கிடச்சிது. மல்டிப்ளெக்ஸஸ் மட்டும் இல்லாமல் சிங்கிள் ஸ்க்ரீனும் எங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க, எங்களுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. முக்கியமாக படு ரமேஷ் சார்லேருந்து, எஸ் பிக்சர்ஸ் சீனு சார்லேருந்து, தலைவர் திருப்பூர் சுப்பிரமணிய அண்ணாலேருந்து, மன்னார் சார்லேருந்து, அழகர் அண்ணாலேருந்து, பிரதாப் சார்லேருந்து எங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. இந்த படத்தை வந்து நல்லபடியாக ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுக்கு எல்லாருமே ஒரு முக்கியமான காரணம். எல்லாத்துக்கும் திரும்பி ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மேடை முக்கியமான மேடைங்கிறதுக்கு சொல்ல வந்த காரணத்தை இப்போ சொல்கிறேன். ஒரு ரெண்டு காரணம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நியூ, என்னடா ஒரு படம் ரன்னிங்கில் சக்ஸஸில் மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அப்போது வந்து சக்ஸஸ் ஓட சில நேரங்களில் நம்ம சொல்ல முடியும். அந்த சல் அந்த தருணத்தை நான் உபயோகப்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் சொல்கிறேன். புது தயாரிப்பாளர்கள், புது டைரக்டர்ஸ் வர்றாங்க. இப்போது தமிழ்நாட்டில் தமிழ் படங்களோட வெற்றி விகிதம் எந்த மாதிரி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்டேஜ் தான். அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு இரநூத்தம்பது படங்கள் வருது. இரநூத்தம்பது படங்களுமே ஜெயிக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போது எத்தனை படங்கள் ஜெயிக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட மாதத்துக்கு ஒரு படம் தான் ஜெயிக்குது. அந்த ஒரு படங்கிற கணக்கு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட நாலு பர்சன்டேஜ்லேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் வெற்றியாக இருக்கட்டும். ப்ரொடியூசரோட ப்ராஃபிட்னு சொல்லி பார்க்குறப்ப வந்து அந்த நாலு பர்சன்டேஜ் தான் பணமாக தான் இருக்குது. சரி, அப்போ என்ன பண்ணணும்? அப்போ இதில் என்ன, ஏன் இந்த சுச்சுவேஷன், இதில் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டோட மக்கள் தொகை சும்மா ஒரு சின்ன மேத்தமேட்டிக்ஸ் தான், உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் புரிகிற மாதிரி சொல்கிறேன். எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. எட்டு கோடி மக்களில் எல்லாருமே வந்து படம் பார்த்தாங்கன்னா அது மிகப்பெரிய வசூல் வேட்டையாக இருக்கும். அதுதான் புஷ்பா டூ அந்த மாதிரி படங்கள் பண்ணுச்சு. சரி, எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. அப்போ இப்போ எவ்வளோ பேர் பார்த்தா வெற்றின்னு தெரியும்? ஒரு பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஜென்ரலாக. பத்து பர்சன்டேஜ் அப்படின்னா எண்பது லட்சம் பேர். எண்பது லட்சம் பேரோட டிக்கெட் ரேட் இன்றைக்கி இரநூறுவான்னு இருக்குது. அதனோட கணக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன் சிக்ஸ்டி க்ரோர்ஸ் வரும். ஒன் சிக்ஸ்டி க்ரோர்ஸ் வந்து கிராஸ் வந்ததுன்னா மிகப்பெரிய வெற்றி. அப்போ பத்து பர்சன்டேஜே மிகப்பெரிய வெற்றி கொடுக்குதுன்னா அப்போ ஒன் பர்சன்டேஜ் என்ன கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு கோடி. இப்போ பதினாறு கோடி வந்துச்சுன்னா ப்ராஃபிட்டா அப்படிங்கிறது அந்த ப்ரொடியூசர் எந்த பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்களோ அதை பொறுத்து தான் அந்த அந்த படத்தோட வெற்றியும் box office profit and loss அப்படிங்கிறத வந்து அப்போ தெரியும். ஸோ இதுதான் நான் ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயமா சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்போது இப்போ கரண்ட்டாக இருக்க வெற்றி விகிதம் வந்து நாலு பர்சன்டேஜ்லேருந்து ஆறு பர்சன்டேஜ் தான் இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது யோசிங்க, யோசிச்சுட்டு வாங்க. இங்கே மக்கள் அவைலபிளாக இருக்காங்க. அப்போ வெறும் எண்பது ஒரு பர்சன்டேஜ் இல்லை பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குதுன்னா, இப்போ நீங்கள் அஞ்சு கோடி பட்ஜெட்டில் பண்ணுற படத்துக்கு உண்டான வெற்றி விகிதம் வந்து உங்களுக்கு வெறும் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் மக்கள் பார்த்தா இந்த படம் வெற்றி. ஸோ இது நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் என்ன நான் எஸ்டாப்ளிஷ்டு ப்ரொடியூசர்ஸ் எல்லாத்துக்குமே இது தெரியும். இருந்தாலும் நான் நியூ ப்ரொடியூசர்ஸ் வருஷத்தில் நிறைய பேர் வர்றாங்க, கிட்டத்தட்ட நூறு ப்ரொடியூசர்ஸ்க்கு மேலே வர்றாங்க. அவங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த தகவலை சொல்லணும்னு நினச்சேன். ரெண்டாவது முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறது, இப்போது இந்த மாதிரி படங்கள், இப்போ murmur படங்கள் வந்து ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆகுது. இப்போ ரிலீஸ் ஆகிறப்போ கூட எத்தனை படங்கள் வருது? பத்து படங்கள் வருது. எட்டுலேருந்து பத்து படங்கள் உறுதியாக ரிலீஸ் ஆகுது, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்போ அந்த எட்டுலேருந்து பத்து படங்கள் தான் இவங்களுக்கு காம்படிஷனா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்போது வேறு என்ன? இப்போ அதுக்கு ஆக்சுவலாக ப்ரீவியஸ் வீக்கில் ஒரு பத்து படங்கள் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தோட செகண்ட் வீக் தான் வந்து இந்த படத்தோட ரிலீஸ். அப்போ வந்து இவங்க கம்பீட் பண்ணுறது அந்த பத்து படங்களும் சேர்ந்து தான். ஓ, அப்போ இருபது படங்களை தான் நான் கம்பீட் பண்ணுறேன்னா அந்த இருபது படத்தை நான் கம்பீட் பண்ணிட்டேன்னா ஓகேவான்னு கேட்டிங்கன்னா, அந்த இருபது படங்கள் மட்டும் இல்லை, ஏன்னா செகண்ட் வீக்கில் வர இன்னொரு பத்து படங்களும் இருக்குது. ஸோ இப்போ வந்து முப்பது படங்களில் அவங்க கம்பீட் பண்ணுறாங்களா ஓகே அப்படின்னு பார்த்தா அந்த முப்பது படங்கள் மட்டும் காம்படிஷன் கிடையாது. ஓடிடியில் வர்ற டிஜிட்டலில் அந்த வாரம் வர்ற படங்களும் காம்படிஷன் தான். ஓகே, அப்போது என்ன தான் அதனோட சைஸ்? கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து ஒரு ஐம்பது படங்களில் கம்பீட் பண்ணி தான் ஒரு ஒரு வாரங்களும் ஒரு ஒரு படங்களும் வருது. ஸோ இந்த காம்படிஷனை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இது வந்து உங்களோட படத்தோட எல்லாருமே எஃபோர்ட் போடுறாங்க, எல்லாருமே கடின உழைப்பு பண்ணுறாங்க, எல்லாருமே சின்சியராக இருக்கிறாங்க, எல்லாருமே கரெக்டான டெக்னீஷியன்ஸ் வச்சு தான் ஒர்க் பண்ணி வர்றாங்க. ஸோ அப்படி இருந்தும் எது வெற்றியை தீர்மானிக்குன்னா, நடுவில் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஆச்சு. ப்ரொமோஷன்ஸ் பண்ணோம்னா படம் எக்ஸ்ட்ரானரியாக வந்துடும் அப்படின்றாங்க. ரிலீஸ் ஆகிற இரநூத்தம்பது படமுமே ப்ரொமோஷன்ஸில் தான் வருதுங்க. அப்படின்னு ப்ரொமோஷன்ஸ் பண்ணாமல் யாருமே படம் பண்ணுறதே கிடையாது. ஸோ ப்ரொமோஷன்ஸ் பண்ணால் மட்டும் ஆடியன்ஸ் உள்ளே கொண்டு வந்துட முடியுமானா முடியவே முடியாது. அப்போது ஆடியன்ஸ் வந்து ப்ரொமோஷன்ஸோட ஒரு டிகிரி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஷோக்கு தான் கொண்டு வர முடியும். அதுக்கு மேலே வந்து கண்டிப்பாக ஆடியன்ஸ் உள்ளே கொண்டு வர முடியாது. அந்த படத்திலோட ரிலேட்டபிலிட்டி, அவங்களால ரிலேட் பண்ண முடியுது அப்படிங்கிற படங்கள் மட்டும்தான் வந்து அந்த ப்ரொமோஷன்ஸ் எல்லாத்தையும் தாண்டி ப்ரொமோஷன் இல்லாமையும் ஓடக்கூடிய வேர்ட் ஆஃப் மவுத்துன்னு சொல்லுவோம், அது நோக்கி ஓடும். அதை நோக்கி வர்றது தான் சக்ஸஸ்ஃபுல்லான ஃபிலிம். ஸோ இதுதான். இது தாண்டி இன்னொன்று என்ன நடக்குதுன்னா, இப்போது இந்த காம்படிஷனில் படம் வந்துருச்சு, ஓகே. இதில் வந்து இப்போது ஒரு ஹீரோ இன்னொரு ஹீரோவாக இருக்கட்டும், புது டேர புது ஆக்டர்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சேர்ந்து பயணிக்கிற அந்த வாரமாக தான் இருக்கும். இதில் ஃபேன்ஸோட சண்டையும் இருக்கும். ஏன் இது எங்கள் ஹீரோ, இது உங்கள் ஹீரோ, இது என்னோடய படம், இது நீங்கள் இந்த படம் அப்படிங்கிற எல்லா சண்டையும் இருக்கும். ஏன்னா இந்த டீம் கொஞ்சம் தோ ஒரு நேரத்தில் மனசு தொடர்ந்து போன டைமில் நம்ம சொன்ன விஷயங்கள் தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட எஃபர்ட்ஸ் போட்டு நீங்கள் முன்னேறி போயிட்டே இருங்க. உங்களுக்கு ரேட்டிங்ஸை பற்றி நீங்கள் எதுவுமே ஒரி பண்ண வேண்டாம். ஒரு பர்டிகுலர் நிறுவனம் வந்து ரேட்டிங்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ கல்வியில் இப்போ எக்ஸாம் பீரியடு தான். இப்போ மாணவ மாணவிகள் வந்து எக்ஸாம் எழுதுறாங்க. அப்போ என்ன மார்க் எடுத்தால் ஒருத்தங்க பாஸ்ன்னு சொல்ல முடியும்? நூறு மார்க் எடுத்தால் பாஸா? எல்லாருமே நூறு மார்க் தான் எக்ஸாம் எழுதுறாங்க. நூறு மார்க் எடுத்தால் பாஸா? இல்லையே, அது எக்ஸலண்ட்டுக்கு மேலே தானே இருக்குது, அவுட்ஸ்டாண்டிங் தானே சொல்கிறாங்க. சரி, தொண்ணூறு மார்க் எடுத்தால் கன்சிடர் பண்ணுவீங்களா? சார் தொண்ணூறு மார்க் எடுத்தால் எக்ஸலண்ட் இல்லை. இப்போ எண்பது மார்க் எடுத்தால் எண்பது மார்க் எடுத்தால் அது டிஸ்டிங்ஷன் இல்லை. சரி, எண்பது மார்க் எடுத்தாலும் டிஸ்டிங்ஷன், அப்போ அது அப்போ ஓகே. அப்போ வந்து இப்போ எழுபது மார்க்கு அறுபது மார்க்கெல்லாம் என்ன, அதெல்லாம் வந்து ஃபஸ்ட் கிளாஸுங்க அப்படின்னு சொல்கிறோம். இதே சினிமாவில் ஒரு படத்தை வந்து அதே ரேட்டிங்கில் கொடுக்குறோம், கிட்டத்தட்ட ஆறு ஏழு அப்படிங்கிறது. அந்த படத்தை வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, அந்த படத்தை வந்து ஃபெயிலியர் படமாக தான் பார்க்குறாங்க. அந்த படம் வந்து எங்களுக்கு கனெக்ட் ஆகலைங்கிறதான் பார்க்குறாங்க. ஸோ இந்த ரேட்டிங் சிஸ்டமே வந்து அபாலிஷ் பண்ணணுங்கிறது தான் என்னோடய கருத்து. அதை நான் கவுன்சில்லையும் தெரிவிச்சிருக்கேன். அது நம்ம we are also working, அது என்ன மாதிரி இந்த ரேட்டிங் சிஸ்டம் ஃபஸ்ட் அபாலிஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அந்த rating system is not encouraging producers. இதனால் ஒரு பெரிய பிஸ்னஸே இருக்குது. நான் வந்து உங்களுக்கு பத்து பத்துக்கு பத்து கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வேறு எந்த ரேட்டிங்குமே கிடையாது, டைரெக்டாக ஒன்று ரெண்டு ரேட்டிங் தான் போகிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து சினிமாவை வந்து நல்வழிப்படுத்துகிறவான முயற்சிகளே கிடையாது. இது நான் வன்மையாக தாழ்மையாகவும் இது வேண்டாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். ஸோ எப்படி ஒரு ரேட்டிங் சிஸ்டம்னால் ஒரு கல்ச்சுரல் சேஞ்சஸ் வருதுங்கிறது வந்து இல்லை அப்படிங்கிறத தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இதெல்லாம் தாண்டி தான் உங்கள் காம்படிஷன். இதுதான் நான் சொல்ல வந்த முக்கியமான ரெண்டாவது காரணம் வந்து இதெல்லாம் தாண்டி தான் காம்படிஷன். இது எதுக்குமே தவண்டு போகாதீங்க. உங்களோட ப்ராடக்டில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், உங்களோட உங்களோட மூவியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, உறுதியாக ஜெயிப்பீங்க. எங்களை மாதிரி நிறைய நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருமே இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக ரிலீஸுக்கு கரெக்டான நேரத்தில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. கரெக்டான இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்த முடியும். அந்த நம்பிக்கையில் நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள், நாங்களும் ட்ராவல் பண்ணுறோம். Thank you once again. இந்த டெக்னீஷியன்ஸ் டீம்ஸ் கம்ப்ளீட்டாக thank you. Kevin, Jason, Rohit, completely you done a fantastic job. Very minimal and then but then you guys have done a fantastic job. It is a first time in Tamil cinema இந்த மாதிரியான ஒரு தருணத்தில் அந்த நாலு பர்சன்டேஜ் வின்னிங் பர்சன்டேஜில் இருக்கிற ஒன் ஆஃப் the teams நீங்கள். Many many congratulations to every one of you, including Hasini. I really thank on all your behalf. Thanks for the opportunity. நன்றி, வணக்கம்.